ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ஜாதகப்படி திருமண வரன் இப்படி தான் அமையும். இப்போ கல்யாணத்துக்கு வந்து திருமண வரம் பார்க்குறாங்க. திருமண வரன் பார்க்கும்போது பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து வரன் பார்க்கும்போது பொருத்தம் பார்க்குறாங்க. பொருத்தம் பார்த்துட்டு அதில் உள்ள பிரச்சனைகள் இதெல்லாம் பார்க்குறாங்க. அதெல்லாம் ஓகே தான். ஆனால் ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி, அதாவது லக்னத்துக்கு ஏழாம் இடம், அந்த அதிபதி எங்கே இருக்காரோ, இப்போ லக்னத்துலேருந்து 12 கட்டத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம். அவர் எந்த கட்டத்தில் இருக்காரோ அதை வச்சு தான் பலன்கள் வந்து நடக்கும். அதை மாற்ற முடியாது. எப்படி சுற்றி எப்படி பார்த்தாலும் வரன் வந்து இப்படி தான் அமையும். அது எப்படி அமையுது, இப்போ லக்னத்துலேருந்து 12 கட்டத்துக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு, ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கு கூட இந்த நான் சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள் மிக சரியாக பொருத்தமாகவே இருக்கும். அதனால் கடைசி வரையும் இந்த பதிவை பாருங்கள். இப்போ சொல்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு லக்னத்திலேருந்து ஏழாம் இடம், அதுதானே கலஸ்திர ஸ்தானம், திருமணத்துக்குரிய ஸ்தானமாக சொல்கிறோம். அதனால் அந்த ஏழாம் அதிபதி அவர் எந்த கிரகமாக வேணாலும் இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஏழாம் அதிபதி மாறிடுவார்ல. இப்போ மேசத்துக்குன்னா சுக்கிரன் வருவார், ரிஷபத்துக்குன்னா செவ்வாய், இதே மிதுனத்துக்குன்னா குரு வருவார், கடகத்துக்குன்னா சனி பகவான். இந்த மாதிரி கிரகங்கள் மாறி வரும். அது உங்கள் லக்னத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள். இப்போ லக்னத்தில் இருந்தார்னா என்ன பலன்? இப்போ ஏழாம் அதிபதி லக்னத்துக்கு வந்துட்டால் அவர் வந்து திருமணத்தை வந்து சுய முடிவாக தான் எடுப்பார். அவருடைய சொந்த முடிவாக தான் இருக்கும். ஆனால் நல்ல மனைவியாக அமையும். அதே போல் அவருக்கு திருமண விஷயங்களில் வந்து அவருடைய மற்ற அந்த ஏழாம் அதிபதி கெடாமல் நல்லா இருந்தார்னா மிகப்பெரிய அளவுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்த ஏழாம் அதிபதி வந்து லக்னத்திலே உட்கார்றவங்களுக்கு மனைவியோ அல்லது கணவனோ அமைஞ்ச பிறகு வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு அடுத்து அதே ஏழாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் வந்து உட்காந்துட்டார். அதாவது லக்னத்துக்கு ரெண்டில் இருந்தார்னா நல்ல அன்பாக இருப்பாங்க. அதே போல் அந்த மனைவியே அல்லது கணவனோ வந்த பிறகு அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்ந்த குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலை வரும். அதே போல் வருமானம் வரும். இப்போ மனைவினால் சொத்து சேரும்.
இல்லைன்னா மனைவி வேலைக்கு போவாங்க. இதே போல் கணவன் திருமணம் பண்ணுற இடத்துல கணவனால் சொத்து சேரும், அவர் நல்ல வேலையில் இருப்பார். அது வருமானத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் ரெண்டாம் இடம். அதனால் நல்ல அமைப்பு அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. இப்போ ஏழாம் அதிபதி மூணாவது இடத்துல, லக்னத்துக்கு மூணாம் வீட்டில் இருந்தால் அது கொஞ்சம் சரியில்லாதது. ஏன்னா திருமண தாமதத்தை ஏற்படுத்தும் மூணாம் வீட்டில் இருக்கிறது. அதே போல் இந்த திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி சண்டை இதெல்லாம் வர்றது வந்து இந்த மூணாம் வீட்டில் ஏழாம் அதிபதி இருக்கிறது தான். அதே போல் கணவன் மனைவிக்கு வந்து இல்லீகல் பிரச்சனைகள், அதாவது சட்டம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரும். ஏன்னா அந்த மூணாம் இடம் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். அதே போல் அந்த மூணாம் இடங்கிறது வெளிநாட்டில் போய் வசிக்கிறதையும் சொல்லுவோம். அதனால் பெரும்பாலும் வந்து இந்த கலத்திரம் வந்து மூணாம் இடத்துல இருக்கும்போது, ஏழாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கும்போது அவங்க வேறு வேறு இடத்துல பிரிஞ்சிருக்காங்க. அதாவது கணவனோ அல்லது மனைவியோ வெளிநாட்டில் இருக்காங்க, இல்லைன்னா ரெண்டு பேருமே வெளிநாட்டில் இருக்கிறாங்க. இப்போ நாலாம் இடத்துல ஏழாம் அதிபதி இருந்தால் நல்ல மனைவியை வந்த பிறகு நல்லா வந்து வீடு அமையும். அதே போல் வாகனம் வாங்குறது. இப்போ கணவனோ அல்லது மனைவியோ நான் இருவருக்கும் சேர்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாலாம் இட காரகத்துவம் எல்லாமே நல்லா அமையும் திருமணத்துக்கு பிறகு. அதே போல் அந்த இடம் வந்து தாய் ஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த கணவன் அல்லது மனைவி தாய் போல் வந்து பார்த்துக்குவாங்க. இப்போ ஒருத்தருக்கு ஆணாக இருந்து அவங்களுக்கு வந்து மனைவியாக வரக்கூடியவங்க அந்த ஏழாம் அதிபதி நாலாம் வீட்டில் இருந்தால் அவங்க தாய் போலவே நடந்துக்குவாங்க. ஒரு அம்மா மாதிரி பாசமாக இருப்பாங்க. அம்மா பாசங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால் நாலாம் வீட்டில் இருக்கிறது அம்மா மாதிரி இருப்பாங்க, அம்மா மாதிரி பாசம் வரும். அதே போல் இந்த கணவனாக அமைஞ்சிட்டார்னா அவரும் வந்து அம்மா போல் பாசமாக இருப்பார். மனைவி மேலே அம்மானே கூப்பிடுவாங்க சில பேர். அந்த நிறைய பேரை பார்த்துருக்கலாம், மனைவியை அம்மான்னு கூப்பிடுவாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு கலத்திரஸ்தான அதிபதி நாலாம் வீட்டில் இருக்கிறது தான். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் வீட்டில், இது வந்து ஐந்தாம் வீடுங்கிறது ஜென்ம ஜென்மமாக தொடர்பு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட. ஏன்னா இந்த ஏழாம் அதிபதி 5ல் இருக்கிறது வந்து நல்ல ஒரு தொடர்பு தான், அது நல்ல இது. ஆனால் அது அந்த கிரகம் வந்து நல்ல பாவகிரகம் இல்லாமல் இருந்ததுன்னா நல்லா இதாக இருக்கும். ஆனால் பாவகிரகமாக ஏதாவது பாதிப்பு கொடுக்குற மாதிரி ஏழாம் அதிபதி வந்து 5ல் உட்காந்துட்டாருன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே போல் அந்த ஏழாம் அதிபதி திருமணத்தை ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது திருமணத்துக்கு பிறகு உடனே குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் அவங்களுக்கு. அதே போல் இதுக்கு அடுத்து 6ல் ஏழாம் அதிபதி 6ல், இந்த 6ல் இருக்கிறது வந்து அவ்வளவு சரியாக வராது. எப்போவுமே கணவன் வந்து மனைவிக்குள்ள ஒரு விரோத மனப்பான்மை இருக்கும். அதே போல் கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த பிரியக்கூடிய நிலைமை வரும். ஆனால் வலுவோட கடத்தர ஸ்தானத்தை வந்து குரு பார்க்குறப்ப, அதே போல் குருவே வந்து களத்திர ஸ்தான அதிபதியாக இருக்கும்போது பிரச்சனைகள் பேச்சுக்கள் அதிகம் இருக்கும். ஆனால் அவங்க பிரியவே மாட்டாங்க. ஏன்னா அந்த ஆறாம் இடத்துல இருக்கிற பாதிப்பை அவங்களுக்கு பேச்சிலே அந்த குரு பகவான் வந்து சரி பண்ணிடுவார். அந்த இடத்துல வந்து அது குருவாக இருக்கும் பட்சத்தில் சரியாயிரும், ஒன்றும் பிரச்சனை வராது அதில். இந்த ஏழாம் இடத்துல கலத்தரத்தோட கையை தான் ஓங்கியிருக்கும். ஏழாம் அதிபதி ஏழுலேயே இருந்தால் இப்போ கணவன் வந்த பிறகு பார்த்திங்கன்னா கணவனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இதே போல் ஒரு மனைவி வந்த பிறகு ஒரு ஆணுக்கு ஏழாம் அதிபதி ஏழுலேயே ஆட்சி பெற்றிருந்தால் மனைவியோட ஆதிக்கம் தான் அங்கே அதிகமாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சில பேருக்கு பிரச்சனை ஆயிரும். இதுவே ஒரு பெரிய பிரச்சனையாகி கோர்ட்டு கேஸெல்லாம் போக ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல் இந்த ஏழாம் அதிபதி ஏழில் வலுப்பெற்று இருக்கிறது. இப்போ கணவனுக்கு வலுப்பெற்று இருந்தால் மனைவிக்கு ஏதாவது பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை கொடுக்குது. அதே போல் இப்போ மனைவிக்கு இருந்தால் கணவனுக்கு ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனை கொடுத்துருது. ஏன்னா ஒருத்தருக்கு தான் அது பலம், இன்னொருத்தருக்கு பலவீனமான இடமாயிருது. ஏழில் வந்து ஒருத்தர் பலம் பெறுறது, இன்னொருத்தருக்கு பலவீனத்தை கொடுத்துருது. அதே போல் ஏழாம் அதிபதி 8ல் இருக்கிறது அது சரியாக நல்லா இருக்காது. ஏன்னா ஏழாம் அதிபதி போய் 8ல் இருக்கும்போது அவங்களுக்கு சில நாட்களாவது பிரிஞ்சு இருப்பாங்க. சில நாட்களுக்கு மனைவியோட பிரிகிறது, கணவனோட பிரிகிறது. இன்னொரு விஷயம், அதில் அவங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக பிரிஞ்சிருப்பாங்க. சிலருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு அதில் பிரிஞ்சிருக்கக்கூடிய நிலையும் வந்து இந்த ஏழாம் அதிபதி 8ல் இருக்கும்போது அந்த நிலை வருது. இதுக்கு அடுத்து ஏழாம் அதிபதி 9ல் இருக்கிறது மிகப்பெரிய யோகசாலிகள். 9ல் இருக்கிறது தான் மிக யோகத்தை கொடுக்குது. ஏழாம் அதிபதி எந்த கிரகமாக இருந்தாலும் அது 9ஆம் வீட்டுக்கு போயிட்டால் நிச்சயமாக பாக்கியத்தை தான் செய்யும். ஏன்னா அது பாக்கியஸ்தானம். திருமண பிரச்சனைகள் வேணால் அவங்களுக்கு வேறு ஏதாவது பாதித்து இருக்கலாம். ஆனாலும் ஒன்பதாம் அதிபதியாக ஒன்பதாம் வீட்டில் ஏழாம் அதிபதி இருக்கும்போது திருமண வாழ்க்கையில் கணவன் அமைஞ்சாலும் சரி மனைவி அமைஞ்சாலும் சரி மிகப்பெரிய பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். 9ஆம் இடம் சிறப்பான இடம்.
இதுக்கு அடுத்து 10ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி இருந்தால் அவங்களுக்கு வந்து கலத்தரம் வந்து இப்போ கணவனோ அல்லது மனைவியோ வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. பிரபல தொழில் அதிபர், தொழில் செய்கிறவங்க. அதே போல் தொழில் அதிபர்கள் வீட்டில் இருந்து திருமண வரன் அமைகிறது. அதே போல் அரசு தொடர்பான வேலைகளில் ஒரு பெரிய வேலையில் பிரபலமாக இருக்கிறது. இதே போல் இந்த 10ஆம் இடம் அப்படிங்கையில் அது சில கசப்புகளையும் கொடுக்குது. 10ஆம் இடம் அப்படிங்கையில் வந்து அது கர்மஸ்தானமாக இருக்கிறதுனால ஏதாவது நெருங்கிய உறவினர்களுக்கு அது மரணத்தை கொடுக்கக்கூடிய நிலையை தரும் 7ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது. ஆனால் திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா தொழில் வியாபாரம் இந்த மாதிரி செய்யக்கூடிய நிலை வந்து சிறப்பாக இருக்கும். 7ம் 10ம் வந்து மிக காம்பினேஷன் நல்லா இருக்கும். இதுக்கு அடுத்து 11ல், இந்த 11ல் இருக்கிறது அவ்வளவு சரியில்லாத இடம். ஏன்னா 11ங்கிறது எப்போவுமே கூடுதலாக சொல்லக்கூடியது. இந்த கூடுதல் அப்படிங்கிற இரு திருமணம் நடக்கிறது, பெரும்பாலும் இரு திருமணத்தை கொடுத்துருது. இந்த 7ஆம் அதிபதி போய் 11ல் இருக்கிறது வந்து பெரும்பாலும் இரு திருமண வாழ்க்கையை கொடுக்குது. ஏன்னா எதையுமே வந்து ப்ளஸ் ஆகுது. இந்த 11ங்கையிலே 2 கோடு 1 1 அது மாதிரி 2 கலத்தரத்தை உருவாக்கிறது, 2 திருமணத்தை செய்ய வைக்குது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி போய் இருக்கிறது. 12ஆம் இடம் அப்படிங்கிறயில இது எப்படின்னா அந்த இவங்களுக்கு அந்த வெளிநாட்டு பொண்ணு வெளிநாட்டு மாப்பிள்ளை அமைகிறது யோகம், நல்ல யோகத்தை கொடுக்குது. அதே போல் 12ஆம் இடத்து திருமணத்துக்கு பிறகு அவருக்கு நல்ல சுகபோகங்கள் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணத்துக்காக அதிக பயணம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்போவுமே அது அயனஸ்தானங்கையில் பயணத்தை, அது பயணஸ்தானம்னு சொல்கிறாங்கல்ல, அதனால திருமண விஷயங்களுக்கு அதிக பயணம் செய்யக்கூடியவங்க. இன்னும் சொல்லப்போனால் திருமணம் ஆன பிறகு அதிகமாக வெளிநாடு வெளியூர் போகிறது, இந்த விஷயங்கள் வந்து வேலை விஷயமாவோ ஏதோ எப்படியோ பயணங்கள் வந்து கூடுதலாக நடக்கும். அதே போல் திருமணம் நடக்கக்கூடிய வரன் வீட்டுக்கும் இவங்களுக்கும் தூரம் அதிகமாக இருக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதி வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். 12 கையில் தூரத்தை குறிக்குது, ஒரு டிஸ்டன்ஸை சொல்லக்கூடியது. அதனால் ஒரு தூரத்திலேருந்து வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பை வந்து இது வந்து உருவாக்குது. இப்போ நான் இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து திருமணத்துக்காக ஏழாம் அதிபதி லக்னத்திலிருந்து 12 வீட்டில் எங்கே இருந்தால் என்ன பலன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து பொதுவான பலன்கள் தான். ஆனாலும் நிறைய சரியாகவே வரும். இன்னும் சில விஷயங்கள் எப்படின்னா, இப்போ கிரகங்களை வச்சு நம்ம பார்க்கணும். இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்வையெல்லாம் இருக்குது. ஏழாம் பார்வை இருக்குது, அது காமனாக எல்லா கிரகத்துக்கும் இருக்குது. இப்போ சனி, செவ்வாய், குரு இவங்களுக்கெல்லாம் 3 பார்வை இருக்குது. இந்த பார்வையை வச்சு பலன்கள் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வரும். ஆனாலும் இந்த காமன், இந்த பொது பலனை ஒட்டி தான் அந்த பலன் நடக்கும். அதனால் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயத்தை நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டு வரன் பார்க்குறவங்க பார்த்தா மிக சரியாகவே வரும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.